அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
இங்க மட்டும் தான் வழக்கு இல்லை, ஏதோ பிளான் பண்றாங்கன்னு தெரியுது. நல்ல வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற பெரும் முழக்கத்தை முன்வைத்து நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். மரியாதைக்குரிய அண்ணன் அருண் ஜெயசீலன் அவர்கள் சொன்னாங்க, நம்ம மதுரைன்னு இருக்குன்னு. நம்ம மதுரை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு. நம்ம திருச்சி, அது நம்ம திருச்சி கிடையாது, நம்ம திருச்சி, நம்ம சென்னை, நம்ம நார்வேல், நம்ம திருநெல்வேலி. அப்புறம் அதை விட ரொம்ப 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 சிறப்பா உண்மையிலே தமிழ்நாடு அரசை பாராட்டி ஆகணும். ஏன்னா எந்த நாட்டுக்குள்ள இருந்து நம்ம எங்க அண்ணனுக்கு பாஸ்போர்ட் இல்ல, புடுங்கி வச்சுட்டாங்க. நம்ம வேற நாட்டுக்கு போறோமான்னு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. பாஸ்போர்ட்டே இல்லாம இன்னொரு நாட்டுக்கா, விசாவே இல்லாமலா? மரியாதைக்குரிய ஐயா சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்துக்கு மரியாதை செலுத்துறதுக்காக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா welcome to Ramanathapuram, welcome to Ramnath district, Ramanathapuram வரவேற்கிறது என்று எழுதி வச்சா அப்படியே தீப்பிடிச்சு அங்க தபதபன்னு எரிஞ்சிருமா? கர்நாடகாவுல மொழியை முன்னிறுத்தி பேசியவர்கள் ஆட்சிக்கு வரல. ஆந்திராவுல மொழியை முன்னிறுத்தி தெலுங்கை காப்பதற்காக போராடியவர்கள் ஆட்சிக்கு வரல. பக்கத்தில் இருக்கிற கேரளாவுல மலையாள மொழியை காப்பதற்காக போராடியவர்கள் ஆட்சிக்கு வரல. ஆனா தமிழ்நாட்டுல இந்தி ஒழிப்பை, இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழை காக்க போராடி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ? இந்த தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை அதன் ஆணவத்தி முறை அடக்கிடுவோம் என்று பாரதிதாசன் பாடிய பாட்டின் மூலமாக வளர்ந்த திமுக. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு தமிழ் தெருவில் தமிழ் இருக்கா? இந்த திருமங்கலம் மான தமிழர்கள், பச்சை தமிழர்கள், தூய தமிழர்கள், வீரமும் அறிவும் நிறைந்த தமிழர்கள் வாழ்கிற இந்த திருமங்கலம் வீதிகள்ல போங்க, ஒரு இடத்துல கடை பலகையில இருக்கா பாருங்க, இருக்காது. சுத்தி பாருங்களேன், எங்கேயாவது பாட்டுவாங்க, ஒரு இடத்துல தமிழ்ல இருக்காது. ஸ்ரீ விநாயகா டூ வீலர் ஒர்க்ஸ் இங்க இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் இடம்னு போட்டா ஆகாதா? சொல்றதுக்கு ஆள் இல்ல. ஆனா இங்க பேசுவாங்க, மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்து விடும், மொழியை காக்க வேண்டும். யாரு காக்கிறது? மொழி அழிந்து விட்டால் இனம் அழிந்து விடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஐயா 50 வருஷமா பேசுறாங்க, 50 வருஷமா. உழங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் புதுநலவே, அன்பே அழகே இன்பமே, இனிய தென்றலே, மரகதபடியே மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே என்று தமிழே உன்னை எப்படி அழைப்போம்? வாயில அழைப்ப. எப்படி அழைப்ப? தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அப்படியே உள்ள உருட்டி விட்டு ஓடி போயிருவேன். பேச்சு தமிழ் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படி முழக்கத்தை போடுறது. ஆனா Cloud 9 movies, Magna movies, Anjugam pictures, Red Giant movies, Cloud 9 movies, Sunshine school, SCV school, இதெல்லாம் என்னது? தூய தமிழா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று பேசிய திமுக, இந்தி திணிப்பிலே வளர்ந்த திமுக, கீழப்பழூர் சின்னசாமியும் விராலிமலை சண்முகமும் சிவகங்கை ராஜேந்திரனும் விருகம்பாக்கம் அரங்கநாதனுடைய ரத்தத்துல வேர்வையில செத்து போய் செத்து போய் விழுந்ததுல வளர்ந்த திமுக தமிழை கொன்னு புதைச்சிருச்சு. அரணையூர்ல இருந்து ஒரு காட்டு கிராமத்துல பிறந்து வந்த ஒரு தமிழன், ஒரு செந்தமிழன், எங்களுடைய அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் தமிழில் பேசுவது அவமானம் அல்ல, தமிழ் எங்கள் அடையாளம் என்று ஒரு இளைஞர் கூட்டம் நிமிர்ந்து நிற்கிறது. சந்தோஷ் என்ற பெயரை மகிழனாக, சதீஷ் என்ற பெயரை துருவனாக, ரமேஷ் என்ற பெயரை ராவணனாக மாற்றுகிற ஒரு கூட்டம், பெயரை தமிழ்ல வைக்கிற கூட்டம் இன்றைக்கு பிறந்திருக்கிறது. சீமானன்னு ஒருத்தன் வந்த பிறகுதான் 1000 ஆண்டுகளாக தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ஒலிக்காத தமிழை எங்கள் தலைவன் கண்டெடுத்த எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தமிழை ஒழிக்க வச்சோம். கரூர் பசுபதீஸ்வரர் கோயில தமிழை ஒழிக்க வச்சோம். அதிகாரம் இல்ல, வழக்கு போடுறோம். 2016 அதிகாரத்துக்கு வருவோம். அன்னைக்கு இந்த கடை பலகை அத்தனையும் தமிழ்ல மாறும். இதே விநாயகா டூ வீலர் அழகு தமிழில் மாறும். ஒரு சட்டம், ஒரு ஆணை, இங்கேயும் சட்டம் இருக்கு, ஆணை இருக்கு, ஜீவோ இருக்கு, எல்லாம் இருக்கு. நடைமுறைப்படுத்த தலைவன் இல்ல. தலைவன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி, தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. அண்ணன்னா சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாரு, ஆணை போடுவாரு, நாளை காலையில இருந்து தமிழில் கடை பலகை இருக்கணும், கீழே சின்னதா நீ ஆங்கிலத்தில் எழுதிக்கப்பா அப்படின்னு அன்பா சொல்லுவாரு. அன்பா சொல்றதுக்கு அண்ணன், கீழே பச்சை மட்டையில வெளுக்கிறதுக்கு பல பேர் இருப்பான்.
என்னப்பா கடையை போய் அடிச்சு உடைச்சிட்டீங்க அப்படின்னு அவரே அறிக்கை போடுவாரு. அப்புறம் அவரே வழக்கறிஞர் வச்சு அவங்களை வெளியெடுப்பாரு. அதுதான் அண்ணாட்சி. நடக்கும். நீ நடக்காது நினைக்காத. எங்க ஆம் ஆத்மின்னு ஒருத்தர் ஊழலை கையில வச்சுக்கிட்டு அதிகாரத்தை டெல்லியில பிடிக்கும் என்றால் தமிழ்நாட்டுடைய அயோக்கியத்தனமான இந்த கேடுகட்ட திராவிடத்தை ஒழிப்பதற்கு சீமானால் வெல்ல முடியாத முடியும். காங்கிரஸ் கட்சி பேராய கட்சி, பணக்கார கட்சி, ஜமீன் கட்சி. காங்கிரஸ் எல்லாம் யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க. ஒரு ஊருக்கு பெரிய பெரும் தலைவர்கள் இருக்காங்க அப்படிம்பாங்க. திமுக பேசியது, எழுதியது, படம் போட்டு காட்டியது, திரைப்படத்தை நடித்தது. 18 வருஷமா திமுக மக்கள்கிட்ட கத்தி கத்தி கொண்டு போய் சேர்த்து எம்ஜிஆர், எம்.ஆர். ராதா, பழம்பெரும் நடிகர்கள் மக்கள்கிட்ட அந்த கட்சியை கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்து காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியவே திமுக என்கிற கட்சி மொழி என்கிற ஒரு பிரச்சனையை கையில வைத்து வீழ்த்த முடியும் என்றால் 50 ஆண்டு காலமாக இந்த மண்ணை சுரண்டி கொளுத்து வாரிசு அரசியலிக்கிற திமுகவை நாம் தமிழர் பிள்ளைகள் எங்களால் வீழ்த்த முடியாதா? முடியும். மக்கள் ஒன்றுபடணும். ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, இந்திய அரசியல்ல ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, இந்த திருமங்கலத்தில் கூடிய தேவர் சிலை மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், இந்த திருமங்கலத்துல இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாவது காசு கொடுக்காம கூட்ட முடியுமா? முடியுமா? எங்கள் தாத்தா தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவருக்கு கூடியதுக்கு பிறகு கூடுகிறது என்றால் அது எங்க அண்ணன் சீமானுக்கு பிறகுதான். இதே திருமங்கலத்துல தாத்தாவுக்கு வாய்ப்போட்டு சட்டம் போட்ட பிறகு தாத்தா வந்தாரு, பேசல, பேசாமலே வென்றுட்டு போனாரு. அவருக்கு பிறகு அவருடைய பேரன் சீமானுக்கு தான் மக்கள் கூடுறான். மக்கள் தயாராயிட்டான். ஆனால் இன்னும் இந்த ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் அண்ணன் சீமானுடைய பேச்சை புறக்கணிக்கிறது. புறக்கணிக்கிற இந்த கூட்டம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற காலம் வரும். அன்றைக்கு நாம் தமிழர் ஆட்சி வரும். அன்னைக்கு தமிழ் வெல்லும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா முடியுங்க. திருமங்கலத்தில் தமிழ்ல பேருக்கு சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா முடியாதா? ஆனா சட்டமன்ற உறுப்பினருக்கு மத்தியானத்தை பூரி சாப்பிடுறதுக்கு நேரம் சரியா இருக்கு. அவருக்கு பூரி ஒரு சால்னா உதயகுமார் கொடுத்தா போதும். அவர் தமிழ் வளர்ந்தானே, தமிழ் வளரலான்னு எதை பத்தி எங்களோட பூரி மத்தியானத்துல பூரி சாப்பிடுற எம்எல்ஏ வச்சுக்கிட்டு திருமங்கலத்துல 100 டோல் போடுவான் அவன். 100 டோல் போடுவான். எந்த நலத்திட்டமும் இல்ல. திருமங்கலத்துல பேருந்து நிலையம் இருக்கு. உதயகுமார் உள்ள போயிட்டு வெளியே வருவாரா? திருமங்கல பேருந்து நிலையம் கழிவறைக்குள்ள ஒரு வளர்ச்சி இல்ல. அப்படியே அதே 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அதே திருமங்கலம், 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அதே திருமங்கலம். ஒரு வளர்ச்சி இல்ல, ஒரு டெவலப்மெண்ட் இல்ல, ஒண்ணும் இல்ல. எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு நாம் தயாராக வேண்டும். 26 களத்திலே ஒவ்வொருத்தரும் இனி தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலர வேண்டும் என்கிற கொள்கை முழக்கத்தோடு நாம் வாக்கு செலுத்தினால் மட்டும்தான் நம்மளால பிழைக்க முடியும். அதை புரிந்து கொண்டு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு தமிழை வெல்ல வைப்போம். நன்றி, வணக்கம்.